Welcome back to our channel Manakkar Aasiriyar. தமிழ்நாட்டில் பத்து மற்றும் பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து எழுதிய மாணவர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பை வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறை வந்து கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு மாவட்டத்துக்கும் இந்த அறிவிப்பு வந்து காமன் தான். இப்போ tenth eleventh public examination result வந்துருச்சு. இப்போ மெயினாக வந்து டென்த்து ஸ்டாண்டர்டுக்கு மார்க் ஷீட் வந்து ப்ரொவின்ஷியல் மார்க் ஷீட்டு. அது மட்டும் இல்லாமல் இப்போ டென்த்து லெவன்த்தில் ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபெயில் ஆகியிருப்பாங்க, அப்படின்னா மார்க் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்கும். ஸோ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த டென்த்து லெவன்த்து ஃபெயிலான ஸ்டூடெண்ட்ஸ் ஆகட்டும், மார்க் கம்மியான ஸ்டூடெண்ட்ஸ் ஆகட்டும், என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய ஸ்கேன் காப்பி வந்து அப்ளை பண்ணணும். ஸோ ஸ்கேன் காப்பி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் பப்ளிக் எக்ஸாமினேஷன் எழுதிருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த ஆன்சர் ஸ்கிரிப்டை நீங்கள் ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டு கட்டி வாங்கி பார்க்கணும். ஸோ நான் கரெக்டாக தான் எழுதியிருக்கேன், எனக்கு ஏன் மார்க் குறைஞ்சிருக்கு, நான் கரெக்டாக தான் எழுதியிருக்கேன், என்னை எதுக்கு வந்து ஃபெயில் போட்டிருக்காங்கன்னு சொல்லி வித் எவிடன்ஸோடு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரீடோட்டலிங், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரீவேல்யூஷன் வந்து அப்ளை பண்ணலாம். அதுக்கான ஒரு ப்ராசஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறை வெளியிட்டிருக்காங்க. அதை பார்க்குறதுக்கு முன்னாடி Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ அதன் அடிப்படையில் தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை அஃபிஷியலாக அந்த சர்க்குலர் கொடுத்துருக்காங்க. தேர்வுகள் துறை இயக்குனர். ஸோ கீழே பார்த்தீங்கன்னா அரசு தேர்வுகள் துறை இயக்கம் மேல்நிலை முதலாம் ஆண்டு ப்ளஸ் ஒன் விடைத்தாள் நகலுக்கு விண்ணப்பித்தல், பள்ளி மாணவர்கள் தாம் பயின்ற பள்ளி மூலமாகவும் தனித்தேர்வர்கள் தாங்கள் தேர்வெழுதிய தேர்வு மையங்கள் மூலமாகவும் ஆன்லைனில் விண்ணப்பித்தல், பள்ளி தலைமை ஆசிரியர்கள் உரிய நடவடிக்கை எடுத்தல். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்க, பார்வையில் காணும் செய்தி குறிப்பில் தெரிவித்தவாறு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மேல்நிலை முதலாம் ஆண்டு பொதுத் தேர்வு எழுதிய தேர்வர்கள் தேர்வு முடிவுகள் பதினாறாம் தேதி வெளியானது. பார்வை ரெண்டில் காணும் அரசாணையின்படி கல்வியாண்டு முதல் மேல்நிலை தேர்வு முடிவுகளுக்கு பிறகு மாணவர்கள் தங்களது மதிப்பெண்களில் ஏற்படும் குறைகளை நிவர்த்தி செய்ய கொள்ளும் பொருட்டு முதலில் தங்களது விடைத்தாள் நகல் கோரி விண்ணப்பித்து விடைத்தாள் நகல் பெற்ற பின்னரே மறுகூட்டல் அல்லது மறுமதிப்பீடு கோரி விண்ணப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனவே தங்கள் பள்ளி மாணாக்கர்கள் மற்றும் தங்கள் தேர்வு மையத்தில் தனித்தேர்வர்களாக தேர்வு எழுதியவர்கள் விடைத்தாள் நகல் கோரி விண்ணப்பிக்க விரும்பினால் வர இருபதாம் தேதி காலையில் பதினோரு மணிலேருந்து இருபத்தி நாலாம் தேதி சனிக்கிழமை மாலை ஐந்து மணி வரைக்கும் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்க வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ ப்ளஸ் ஒன்லேயே நீங்கள் ஃபெயில் ஆயிருந்தீங்க அப்படின்னா மார்க் வந்து குறைஞ்சிருச்சுன்னா உங்களுடைய ஆன்சர்ஸ் ஸ்கேன் காப்பியை வாங்கி நீங்கள் செக் பண்ணிக்கலாம், எங்கே வந்து மார்க் குறைஞ்சிருக்கு அப்படின்னு. இது ரிலேட்டடாக தான் ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி கீழே வந்து பார்த்தோன்னா ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் நீங்கள் என்னென்ன பண்ணணும் அப்படின்னு. ஸோ அதே மாதிரி விண்ணப்பிப்பதற்கு இறுதி நாள் வந்து இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நா இருபத்தைந்து. ஸோ இதில் விண்ணப்ப கட்டணம் செலுத்தும் பொழுது கீழ்கண்ட கணக்கு தலைப்பை உறுதிப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதே மாதிரி மேற்கொண்ட தேர்வர்கள் விடைத்தாள் நகல் விண்ணப்பித்த கட்டணத் தொகையினை செலுத்திய பிறகு பெறப்படும் பேமெண்ட் ரெசிப்ட் இருபத்தாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபதுக்குள் சம்பந்தப்பட்ட அரசு உதவி தேர்வு இயக்குனர் நேரில் ஒப்படைத்து ஒரு நகலில் சம்பந்தப்பட்ட தேர்வு இயக்குனரின் ஒப்பம் மற்றும் அலுவலக முத்திரை பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே காமனாக தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல அரசு தேர்வுகள் துறை இயக்கம் சென்னை ஆறு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபது மேல்நிலை முதலாம் ஆண்டு பொதுத் தேர்வு மதிப்பெண் பட்டியல் ஸ்டேட்மெண்ட் ஆஃப் மார்க். இதில் பார்த்தீங்கன்னா பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று மேல்நிலை முதலாம் ஆண்டு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டது. இதைத் தொடர்ந்து பத்தொம்போதாம் தேதி ரெண்டு மணிலேருந்து உங்களுடைய மார்க் ஷீட்டை வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ப்ராசஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா லெவன்த்துக்கு, சரிங்களா? டுவெல்த்துக்கும் இந்த ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். ஸோ மெயினாக டென்த்துக்கு பாருங்கள். அரசு தேர்வுகள் துறை அரசு தேர்வுகள் துறை இயக்கம் சென்னை மார்ச் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பத்தாம் வகுப்பு மற்றும் மேல்நிலை முதலாம் ஆண்டு பொதுத் தேர்வு தற்காலிக மதிப்பெண் சான்றிதழ் மதிப்பெண் பட்டியல் பதிவிறக்கம் செய்தல் விடைத்தாள் நகலுக்கு விண்ணப்பித்தல். ஸோ இந்த இடத்துல பாருங்கள், தற்காலிக மதிப்பெண் சான்றிதழ் மதிப்பெண் பட்டியல் பதிவிறக்கம் செய்தல். ஸோ இப்போ நீங்கள் டென்த்து முடிச்சுட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஒன் வந்து சேருவீங்க. அதுக்கு வந்து உங்களுக்கு டெம்பரரி மார்க் ஷீட் வந்து ஸ்கூலில் வந்து கொடுப்பாங்க. வித் உங்களுடைய பிரின்சிபல் ஹெச்எம்மோட சிக்னேச்சர் வந்து இருக்கும். இப்போ அதன் அடிப்படையில் மார்ச் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பத்தாம் வகுப்பு மேல்நிலை முதலாம் ஆண்டு பொதுத் தேர்வு எழுதிய பள்ளி மாணவர்கள் தாங்கள் பயின்ற பள்ளி தலைமை ஆசிரியர் வாயிலாக தற்காலிக மதிப்பெண் சான்றிதழ் மதிப்பெண் பட்டியல். ஸோ உங்களுக்கான mark sheet temporary mark sheet வர பத்தொம்போதாம் தேதி ரெண்டு மணிலேருந்து போய் நீங்கள் ஸ்கூலில் வந்து வாங்கிக்கலாம். இதை வச்சு நீங்கள் பாலிடெக்னிக்கோ டிப்ளமோவோ அப்ளை பண்ணலாம். அப்படின்னா லெவன்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணலாம். நிறைய ப்ரைவேட் ஸ்கூல்லாம் அட்மிஷன் போயிட்டு தான் இருக்குது. அதே மாதிரி தனித்தேர்வுகள் வந்து W W dot D G T N government dot in இதில் போய் H S C first year S L C provisional சர்டிஃபிகேட்னு click செய்து தங்கள் பதிவெண் மற்றும் பிறந்த தேதி ஆகியவற்றை உள்ளீடு செய்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். ஸோ ப்ரைவேட் கேண்டிடேட்டுக்கு இது. அதே மாதிரி விடைத்தாள் நகல் விண்ணப்பம் செய்தல். ஸோ இதான் மெயின் முக்கியம். விடைத்தாள் நகல் கோரி விண்ணப்பிக்க விரும்பும் பள்ளி மாணவர்கள் தாங்கள் பயின்ற பள்ளி வழியாகும். இப்போ உங்களுடைய ஆன்சர் ஸ்கிரிப்ட் நீங்கள் எழுதின பேப்பரை வாங்கி பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய ஸ்கூலுக்கு போங்க. எப்போனா செவ்வாய்க்கிழமை இருபதாம் தேதி காலையில் பதினோரு மணிலேருந்து இருபத்தி நாலு சனிக்கிழமை மாலை ஐந்து மணி வரைக்கும் உங்களுடைய ஸ்கேன் காப்பியை வாங்கி நீங்கள் பார்க்கலாம். அப்ளை பண்ணி வாங்கி பார்க்கலாம். மார்க் எதில் குறைஞ்சிருக்கு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேப்பர் சரியாக வேல்யூஷன் பண்ணல, கீ ஆன்சர்லாம் கரெக்டாக தான் எழுதியிருக்கோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்துட்டு அப்ளை பண்ணலாம். இதில் ரொம்ப முக்கியமானது நீங்கள் ஒரு ஸ்கேன் காப்பி ஒவ்வொரு பாடத்திற்கும் விடைத்தாளின் நகல் ஸ்கேன் காப்பி வந்து இரநூத்தி எழுபத்தஞ்சி ரூபா. இப்போ ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா லெவன்த்தில் Tamil, English, maths, science, tenth வந்து சயின்ஸு, சோஷியலு, அதே மாதிரி மேக்ஸ் இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணுவாங்க. ஸோ அப்போ மூணு இதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தஞ்சி ரூபா ஒரு பேப்பருக்கு இரநூத்தி எழுபத்தஞ்சி ரூபா கட்டணும். இப்போ மூணு இதுக்குன்னா எவ்வளோன்னா அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும்.
கட்டணத்தை விண்ணப்பிக்குள்ள பள்ளியிலே பணமாக செலுத்த வேண்டும். விடைத்தாள் நகல் பெற்ற தேர்வர்களுக்கு பின்னர் மறுகூட்டல் மறுமதிப்பீட்டிற்கான விண்ணப்பிக்க வாய்ப்பு வழங்கப்படும். அப்போ இந்த டைம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்கேன் காப்பி அப்ளை பண்ணி உங்களுடைய ஆன்சர் ஸ்கிரிப்டை வாங்கி பார்க்கணும். அதுக்கப்புறம் பார்த்துட்டு மார்க் கம்மியாக இருக்குது, சரியாக வேல்யூஷன் பண்ணல அப்படின்னா, இப்போ மார்க் கம்மியாக இருக்குன்னா ரீடோட்டல் வந்து போடலாம். சரியாக பேப்பர் வேல்யூஷன் பண்ணலன்னா ரீவேல்யூஷன் வந்து போடலாம். அதுக்கு மேலே தான் உங்களுக்கு வாய்ப்பு வந்து கொடுப்பாங்க. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? அப்போ நீங்கள் டென்த்து ஸ்டூடெண்ட்ஸ் டென்த்தாக இருந்தாலும் சரி லெவன்த்தாக இருந்தாலும் சரி, உங்களுடைய ஸ்கேன் காப்பி வாங்குறதுக்கு வர இருபத்தாம் தேதியிலேருந்து இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் மாலை ஐந்து மணி வரைக்கும் உங்களுக்கு டைமு. நீங்கள் எத்தனை பேப்பருக்கு வந்து அப்ளை பண்ணுறீங்களோ அத்தனை பேப்பருக்கு இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா கட்டணும். இது உங்கள் ஸ்கூலில் நீங்கள் இந்த அமௌண்ட்டை வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். விடைத்தாளின் நகலை இணையதளம் வாயிலாக பதிவிறக்கம் செய்து கொள்ள வேண்டிய நாள் பின்னர் ஊடகம் வாயிலாகவும் டிஜி வெப்சைட் மூலமாக இப்போ உங்களுடைய ரெஜிஸ்டர் நம்பர் டேட்டா பர்த்தை யூஸ் பண்ணி உங்களுடைய ஆன்சர் ஸ்கிரிப்ட் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணலாம். விடைத்தாள் நகல் பெற்ற தேர்வுகளுக்கு மறுக்கூட்டல் மதிப்பீடு செய்திட விண்ணப்பிப்பதற்கான தேதி பின்னர் அறிவிக்கப்படும். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்கேன் காப்பி வாங்கி பார்க்கணும். அதில் ஏதாவது கரெக்ஷன் இருக்குது, கரெக்டாக தான் எழுதியிருக்கேன், மார்க் போடல அப்படின்னா அகெயின் ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரீடோட்டல் ரீவேல்யூஷன் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணலாம். ஸோ அதுக்கான ப்ராசஸ் தான் இது. ஒரு பெரிய ப்ராசஸாக தான் இருக்கும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெப்சைட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ப்ரொசீஜர் வந்து என்ன ஸ்கூலில் அப்படின்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஸ்கூலில் பார்த்து உங்களுக்கு எல்லாமே அப்ளை பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து நிறைய ப்ராசஸ் இருக்கும். ஸோ நீங்கள் எழுதின ஆன்சர் ஸ்கிரிப்டை வந்து வாங்கி பார்க்குற மாதிரி இருந்தால் இந்த ப்ராசஸ் எல்லாமே வந்து உங்கள் ஸ்கூலில் வந்து நடக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் டென்த்தாக இருந்தாலும் சரி லெவன்த்தாக இருந்தாலும் சரி, நான் கரெக்டாக தான் எழுதியிருக்கேன், எனக்கு இந்த சப்ஜெக்ட்டில் ஃபெயில் போட்டிருக்காங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா அமௌண்ட் கட்டி நீங்கள் எந்த சப்ஜெக்ட்டில் ஃபெயில் ஆயிருக்கீங்களோ அதை வாங்கி ஒரு டைம் பாருங்கள். எங்கேயாவது மார்க் போட்டு இந்த மாதிரி பாஸ் பண்ண விடுவேன்னு பார்த்து ஒன்று ரீடோட்டல் போடுங்க. டோட்டல் மிஸ்டேக்காக இருந்தால் ரீடோட்டல் போடுங்க. சரியாக வேல்யூவே பண்ணல, ஒரு டூ மார்க் த்ரீ மார்க் திருத்தவே இல்லை அப்படின்னா மறுபடியும் ரீவேல்யூஷன் வந்து போடலாம், சரிங்களா? ஆனால் ரீவேல்யூஷன் ரீடோட்டல் நீங்கள் போட்டிங்கன்னா அவங்க போடுற மார்க் தான் இறுதியானது, அதில் எந்த மாற்றமும் வராது. ரீவேல்யூஷன் பொறுத்த வரைக்கும் மார்க் அதிகமாகவும் வரலாம், மார்க் கம்மியாகவும் போகலாம். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் போடுங்க. கான்ஃபிடென்ட்டாக நீங்கள் எழுதியிருக்கீங்க, புக்கில் இருக்கிற மாதிரி எழுதியிருக்கேன், கீ ஆன்சரில் இருக்கிற மாதிரி எழுதியிருக்கேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா மட்டும் போடுங்க. ஏன்னா சில டைம் மார்க்கை வந்து குறைச்சிருவாங்க, சரிங்களா? ஸோ இதான் அப்டேட்டு. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.